முப்பத்தாறு தடவை லிப்லாக் சலிக்காம ஜிவி பிரகாஷுக்கு சப்போர்ட் பண்ண நடிகை. விவாகரத்துக்கு பின்னாடி வெளியான ரகசியம். தமிழ் சினிமாவுல பிரபல இசையமைப்பாளரா ஒரு காலகட்டத்துல வலம் வந்து அதுக்கப்புறமா நடிப்பின் மீது இருக்கக்கூடிய ஆர்வத்தினால ஹீரோவா தன்னோட அவதாரத்தை மாத்திக்கிட்டவர் தான் ஜி we Prakash Kumar. இவரு தன்னோட மாமாவான ஏ ஆர் ரஹ்மான் கூட சின்ன வயசுல இருந்தே வளர்ந்து வரதால அவரோட இசைக்கருவிகளை தொட்டு விளையாடி அது மூலமா இசைய கொஞ்சம் கொஞ்சமா கற்று தெரிஞ்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட மாமா ஏ ஆர் ரஹ்மானோட வழிகாட்டுதலின்படி இசையமைக்கவும் கத்துக்கிட்டாரு. இவரு முதன் முதல்ல ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் வெளிவந்த வெயில் திரைப்படத்துக்கு இசையமைச்சதன் மூலமா இசையமைப்பாளரா தமிழ் சினிமாவுல அறிமுகமானாரு. அந்த படத்துக்கு அப்புறமா கிரீடம், பொல்லாதவன், சேவல், அங்காடி தெரு, ஆயிரத்தில் ஒருவன், இரும்புக்கோட்டை, முரட்டு சிங்கம், ஆடுகளம், தெய்வ திருமகள் இந்த மாதிரியான பல்வேறு திரைப்படங்களுக்கு இசையமைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மயக்கம் என்ன, முப்பொழுதும் உன் கற்பனைகள், எவனோ ஒருவன், குசேலன், சகுனி, தாண்டவம், அசுரன், சூரரை போற்று மாதிரியான பல்வேறு சூப்பர் ஹிட் படங்களுக்கும் இசையமைச்ச பெருமை ஜி வி பிரகாஷுக்கு இருக்கு. இவரு ரொம்ப சிறந்த இசையமைப்பாளராகவும் பாடகராகவும் பார்க்கப்பட்டு தமிழ் சினிமாவுல தவிர்க்க முடியாத இசையமைப்பாளரா வளர்ந்து வந்தாரு. இவரோட பாடல்களும் இசையும் ரொம்ப பெரிய வெற்றி பெற காரணமாகவும் அமைஞ்சது. தமிழை தாண்டி தெலுங்கு மொழி படங்களுக்கும் இசையமைச்சு பிரபலமான இசையமைப்பாளரா பார்க்கப்பட்டாரு ஜி வி பிரகாஷ். இதுக்கிடையில அவருக்கு நடிப்பின் மீது ஆசை வர குசேலன் படத்துல ஒரு சின்ன கேரக்டர்ல நடிச்சு அறிமுகமாகி இருந்தாரு. அதுக்கப்புறமா நான் ராஜாவாக போகிறேன் மாதிரியான படங்கள்ல சிறப்பு தோற்றத்துல நடிச்சிட்டு வந்த ஜி we Prakash Kumar darling படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமானாரு. அதுக்கப்புறம் த்ரிஷா இல்லனா நயன்தாரா, பென்சில் மாதிரியான படங்கள்ல நடிச்சு ரொம்ப பெரிய புகழ்பெற்ற நடிகராகவும் திகழ்ந்துட்டு வந்தாரு. இதுக்கிடையில தன்னோட பள்ளி தோழியான சைந்தவிய காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஜி வி பிரகாஷுக்கு அன்வி அப்படிங்கிற ஒரு நாலு வயசுல குழந்தையும் இருக்கு. இப்படியான சமயத்துலதான் மனைவியுடனான கருத்து வேறுபாடு ஏற்பட சமீபத்துல சைந்தவிய விவாகரத்து செஞ்சு பிரிஞ்சிட்டதா சமூக வலைதளத்துல வெளியிட்டு பேரதிர்ச்சியை கொடுத்தாரு. இந்த நிலையில இவங்களோட விவாகரத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி விதவிதமான ரகசிய விஷயங்கள் அம்பலமாயிட்டு வருது. அந்த வகையில இப்போ ஒரு பேரதிர்ச்சி தரக்கூடிய விஷயம் கசிஞ்சிருக்கு. விவாகரத்துக்கு பின்னாடி அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பல ரகசிய விஷயங்களும் அம்பலமாயிருக்கு. ஜி வி பிரகாஷ் பிரபல நடிகை ஒருத்தங்க கூட முப்பத்தி ஆறு தடவை லிப்லாக் அடிச்சிருக்காரு. அதுதான் அவங்களோட விவாகரத்துக்கு பிள்ளையார் சுழியா அமைஞ்சிருக்கு. ஜி we Prakash Kumar நடிப்புல சில வருஷத்துக்கு முன்னாடி வெளியான த்ரிஷா இல்லனா நயன்தாரா படத்துல நடிகை மனிஷா யாதவ் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்துல இவங்களுக்கு லிப்லாக் காட்சி இடம்பெற்றிருக்கும். அந்த லிப்லாக் காட்சி சரியா வரணும் அப்படிங்கிற காரணத்துக்காக ஜி வி பிரகாஷ் மொத்தமா முப்பத்தி ஆறு தடவை டேக் எடுத்து மனிஷா யாதவுக்கு முத்தம் கொடுத்து நடிச்சிருக்காரு. இப்போ இந்த ரகசிய தகவல் இணையத்துல வைரலா இருக்கு. இதுதான் அவங்களோட விவாகரத்துக்கு முக்கியமான காரணமா அமைஞ்சதாகவும் தகவல்கள் கசிஞ்சிட்டு வருது. இந்த ஒரு காரணத்தால சைந்தவிக்கு கோபம் வர அதை பத்தி கணவர்கிட்ட எதிர்த்து பேசியிருக்காங்க. அது நாளுக்கு நாள் பெரிய சண்டையா மாறி போக அது விவாகரத்து வரைக்கும் போய் முடிஞ்சிட்டதா இப்போ தகவல்கள் பரவிக்கிட்டு வருது.